நம்ம படிக்கிற ஜோதிடமானது நமக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கணும். நம்ம பலருக்கும் பயன்படணுங்கிறதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றோம். நாம் மட்டுமில்ல, நம்மளை சார்ந்த அத்தனை பேரும் நல்லா இருப்பதற்காக பிரார்த்தனை ஆத்மார்த்தமா பண்ணுவோம். நம்மை பெற்ற பெற்றோர்களை வணங்கிக் கொள்வோம். அவர்களின் ஆசிகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அத்தனை குருமார்களின் பொற்பாதம் தொட்டு அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். அனைவரின் ஆசிகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். எல்லா தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். மதா பிதா குரு ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். கேட்கலாம்.
வணக்கம் guruji, சங்கீதா பேசுறேன்.
வணக்கம்மா.
இது இப்ப குடல் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேங்க சார். இது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி டவுட்டு. இப்ப குடல் ப்ராப்ளம் இருக்குன்னா ஜாதகப்படி என்ன காம்பினேஷன் இருக்கணும்? இப்ப அந்த டெஸ்ட் ஸ்கோப்பி எண்டோஸ்கோப்பியோ கொலனோஸ்கோப்பியோ போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரசன்னம் போட்டோம்னா எப்படி வரணும்ன்றது.
குரு ராகு, குரு கேது, குரு பாம்பு. குருவோட ragukethu சம்பந்தம் இல்லாம தொந்தரவு வராது.
சரிங்க சார்.
ஆமா, அந்த குடலை குறிக்கக்கூடிய கார கிரகம் குரு தான். பாவத்துல அஞ்சாம் பாவம். இந்த ரெண்டு சம்பந்தம் இல்லாம வரவே வராது.
ஓ சரி. கேது சம்பந்தப்பட்ட.
ஆமா, வயிற்றுல தொந்தரவு இருக்கனாலே சிம்மத்துல பாவ கிரகம் இல்லாம வயிற்றுல தொந்தரவு வராது.
சிம்மத்துல எந்த பாவகிரகமும் இல்லாம இல்ல சூரிய தசை இருந்தாலும் வருங்களா?
அப்படின்னா சிம்மத்துல பாவகிரகம் இல்ல, அந்த வியாதி சின்ன வியாதின்னு அர்த்தம். சிம்மத்துல கிரகம் இருந்ததுன்னா வியாதியோட அளவு பெருசா இருக்குன்னு அர்த்தம்.
அதுதான் இந்த டவுட்டும் இருந்துச்சுங்க சார். அது எது சின்ன ப்ராப்ளம் எது பெரிய ப்ராப்ளம்ன்றதையும் தெரிஞ்சுக்கணும்னு.
சிம்மத்துல ஒரு கிரகம் இருந்தது வயிற்று வலின்னா அவங்களுடைய ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம். சிம்மத்துல கிரகமே இல்லாம குரு ராகு சேர்க்கல, குருக்கு எது சேர்க்கை இருக்கு, இல்ல ஐந்தாம் அதிபதி ராகு எதோட சேர்ந்திருக்காருன்னா அந்த ப்ராப்ளம் வெறும் சின்ன ப்ராப்ளம் தான். தசாபுத்தி காலத்துல அது பெருசா வெளியே வரும்.
தசாபுத்தி பந்திரம் மட்டும் கொஞ்ச நாள் முடியுதுன்னா ப்ராப்ளம் இல்லை இல்லைங்களா?
ஆமா ஆமா.
சரிங்க சார்.
நல்லது.
Thank you sir.
கேட்கலாம்.
guruji வணக்கம் guruji.
வணக்கம், சொல்லுங்க ஸ்ரீனி.
ஸ்ரீனிவாசன் சென்னை பேசுறேன் guruji.
சொல்லுங்க
guruji. ஒரு டவுட் வந்து என்னோட இது என்னன்னா, ஒரு மகர ராசிக்கு பாதகாதிபதி செவ்வாய், அதே மாதிரி கன்னி ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதி செவ்வாய்.
ம்.
இவங்க வந்து முருகர் கோயிலுக்கு போனாங்கன்னா அந்த பிரச்சனையை அதிகரிக்குமா, இல்ல வந்து அந்த தன்மையை கம்மி பண்ணுமா?
ம்.
அந்த பாவத்தோட தன்மையை
கண்டிப்பா குறைக்கும். ஆனா நீங்க அந்த முருகர்களுக்கு போய் பெரிய லெவல்ல கோரிக்கை எல்லாம் வச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
குறைக்குமா guruji? சரிங்க guruji.
எப்பவுமே செவ்வாய் பாதகாதிபதியா இருக்காரு இல்ல அஷ்டமாதிபதியா இருக்காரு அப்படின்னா அவரோட கோயிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். பெருசா பரிகாரம்னு சொல்லக்கூடாது.
சரிங்க guruji. ஓகே guruji.
எனக்கு நீ இதை கொடுத்தா நான் அதை கொடுப்பேன்னா அவர் கொடுக்கறத நம்மளால ஜீரணிக்க முடியாது.
சரிங்க guruji. ஏன்னா இந்த
உதாரணமா ஒரு கன்னியில கண்டுக்கு செவ்வாய் அஷ்டமாதிபதியா இருக்காரு, எனக்கு குழந்தைய கொடுன்னு கேட்டிருப்பாங்க. அப்புறம் ஒரு ஆட்டிசம் குழந்தைய கொடுத்துருப்பாரு. ஏன்டா வாங்கணும்னு இருக்கும்.
ஓ சரி guruji.
அது மாதிரி அவங்க பேராசை இல்லாம எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு பொது பலன்களை பிரார்த்திக்கலாம்.
சரி guruji.
நல்லது.
அப்ப அந்த அஷ்டமாதியோட பலனை அது கம்மி பண்ணும், அந்த பாதிப்பை கம்மி பண்ணும் இல்லையா guruji?
கண்டிப்பா. நீங்க
ஏன்னா இப்ப நிறைய யூடியூப்ல வந்து
பண்ணக்கூடிய பிரார்த்தனை பேராசையின் பேர்ல இருக்கக்கூடாது.
சரிங்க guruji. ஏன்னா இந்த யூடியூப்ல நிறைய பேர் இது மாதிரி சொல்லி பயம் புத்துறாங்க, இந்த கோயில் போக கூடாது, அந்த கோயில் போக கூடாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்ககிட்ட ஒரு தெளிவு பெறதுக்கு.
எப்பவுமே ஒரு தாய் தந்தையர்களை பிரிச்சு வைக்கிறதோ தெய்வத்தை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றக்கோ ஜாதகத்துல வழியே இல்லை. அது பேராசையோட நெருங்கக்கூடாதுங்கிறதுல நல்ல மறக்க முடியாத உண்மையை ஏத்துக்குங்க.
சரிங்க guruji. நன்றி guruji.
அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அந்த கோயிலுக்கு போகும்போது நமக்கு பெரிய லெவலில் இல்லாம போறோம், தெய்வத்தை வணங்குறோம், பக்தியை செலுத்துறோம்.
சரி guruji.
அதை கவனிச்சிங்கன்னா போதும். ரைட்?
கண்டிப்பா guruji. நன்றி guruji.
நல்லது நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப கோச்சாரத்துல ராகு வந்து கும்பத்துல இருக்காரு.
ம்.
அங்கே வந்து லக்னாதிபதி குரு வந்து அவருடைய நட்சத்திரத்துல, அதாவது 4வது பாதம் புஷ்கர நவாம்சம்ல இருக்காரு.
ம்.
இப்போ அப்படி இருந்தா ராகுவோட
என்ன நாலாவது பாதம்மா?
சதயம் 4.
சரி.
அதுல லக்னாதிபதி குரு இருக்காரு, தனுசு லக்னமாயி. இப்ப அத ராகு நீங்க சொல்லியிருக்கீங்க, குருவுடைய ராகு சேர்றப்ப வந்து மூச்சுத்திணறல், அந்த வீசிங் ப்ராப்ளம் இதெல்லாம் வரும்.
சரி. ம். ம்.
ஏன்னா அவர் 4 கூடையவரும் குரு தனுசு லக்னத்துக்கு.
ம். ம்.
எந்த விதத்துல நோய் கவனமா இருக்கணும்?
இவர் குரு ராகு வந்து மறைமுகமா சேர்க்கை இருக்கு. ராகுவோட நட்சத்திரத்துல குரு இருக்கு. அலர்ஜி, உணவு குழாயில அலர்ஜி வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், குடல் அலர்ஜி வரும், லங்ஸ் அலர்ஜி வரும்.
ஓகே.
இந்த 4 அலர்ஜியுமே வரும். இவருக்கு சிம்பிளா நல்லா இருக்கணும் அப்படின்னா பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்றது பெஸ்ட்.
ஓகே.
புளிப்புள்ள உணவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்தது.
Okay sir.
இந்த ரெண்டு இருந்தாலே போதும், பக்காவா ரெடி ஆயிருவார்.
ஓகே சார், அந்த மூணாம் இடத்தை மறைவுன்னு சொல்லுவாங்களா இல்ல அது லக்னாதிபதி?
மூணாம் இடத்தை மறைவுன்னு நம்ம சொல்றது இல்ல. மூணாம் இடத்து வந்து புதிய முயற்சிகள், மறைவுடைய வேலை வந்து அங்க 20% கீழே இருக்குது. நேர்கோணங்களுக்கு, அதாவது நல்ல விஷயங்களுக்கு அது 80% பயன்படுறதுனால நம்ம நேரடியாக அதை மறைவுன்னு சொல்றது இல்லை.
ஓகே okay sir.
ஒருத்தருடைய விதி, தன்னுடைய மோசமான விதி அமைப்பை மாத்தோம்னா கூட மூணாம் பாவத்துடைய அனுகிரகம் நமக்கு இருக்கணும். மூணாம் பாவத்துக்கு புதிய முயற்சி, புதிய அனுகிரகம், புதிய செயல்பாடு எல்லாமே இருக்கு. அது நெகட்டிவா இருக்கக்கூடியது என்னன்னா, நம்ம சொத்துக்களை விற்கிறது, நம்ம சுகத்தை இழக்கிறது, அம்மாவோட ரகசியங்களை வெளியே சொல்லிடுறது, இந்த ஒரு முக்கியமான மூணாவது மறைவு ஸ்தானங்களா இருக்கு. நம்ம அதை செஞ்சிடறோம் நம்மள அறியாமலே. அதெல்லாம் மூணு மறைவுன்னு சொல்றோம்.
ஓகே
80 வருஷம், 100 வருஷம், 200 வருஷம் உள்ள சொத்துக்களை விற்கிறதுக்கு மூல காரணமா இருக்கக்கூடியது, அதாவது பல தலைமுறைகளை காப்பாற்றப்பட்ட கௌரவத்தையும் பல தலைமுறைகளை காப்பாற்றப்பட்ட சொத்துக்களையும் இழப்பதற்கு காரணமான வீடு மூணாம் பாவம். அதனால அதை மறைவு மறைவுன்னு சொல்றோம். புரியுதோன்னா?
okay sir, thank you.
மறைவு ஸ்தானங்களை பத்தின ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒருத்தரோட ரகசியங்களை மறைவு ஸ்தானத்து மூலியமா தான் வெளிப்படுத்துறோம். உதாரணமா 12ஆம் பாவத்தையும் மறைவு ஸ்தானம் சொல்றோம், மூணாம் பாவத்தையும் மறைவுன்னு சொல்றோம், 6ஐயும் சொல்றோம், 8ஐயும் சொல்றோம். அப்ப 3, 6, 8, 12 மறைவுன்னு சொல்றோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 4வது ஸ்தானம், அதோடைய மறைவு ஸ்தானம்ங்கிறது அதுக்கு 12வது வீடு 3. வாழ்க்கை துணைவரை குறிக்கிறது 7வது பாவம், அதுக்கு 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய 6வது வீடு. தந்தையை குறிக்கக்கூடிய 9வது வீடு, அதுக்கு 12வது வீடுங்கிறது 8வது வீடு. ஜாதகரை குறிக்கக்கூடிய லக்னம், அதோடைய 12வது வீடு 12வது. இந்த 12வது வீட்டுல ஒரு தனிப்பட்ட ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை எடுத்து அது பேச வேணாம், அது மறைக்கப்பட்ட விஷயமாவே இருக்கட்டுங்கிறதுக்காக இது மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். புரியுதானே?
ஓகே சார், புரியுது. நன்றி சார், thanks.
நன்றி. சொல்லுங்க பிரகதீஷ்.
Hello sir.
சொல்லுங்க.
சார், நான் ஒரு பஞ்சபட்சியில் ஒரு டவுட்டு சார். அதாவது என்னன்னா, நான் ஒரு பஞ்சபட்சி கிளாஸ் வரத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஆள் வந்து வேலை தந்திருந்தாரு. இந்த வேலை செஞ்சு முடிச்சா உனக்கு ஊக்கத்தொகை தரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து வேலையை முடிச்சதுக்கு அப்புறமேலு ஒரு 10 மாசம் ஆகியும் கொடுக்கல. அது கூட செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு பெரிய வேலையா கொடுத்துருந்தாரு, பெரிய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. எனக்கு இப்பயும் தரலையேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தேன் சார். ஆக்சுவலி நான் பார்க்கும்போது என்னன்னா, நான் சாவல மெயில் அனுப்பிச்சிருக்கேன், ஓகேங்களா. ஆனா அவர் அடுத்த நாள் தான் எனக்கு மெயில் அனுப்பிச்சாரு. அவர் ரிப்ளை வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு, தவிர மற்ற எதுவும் பண்ணல. ஆனா அவர் வந்து அவரோட அரசுல அதிகாரப்பட்சி நாள்ல வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு இந்த அரசு இதுல. இப்போ வரைக்கும் அது முடிஞ்சு 2 மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அவர் எந்த மாதிரி எதுவும்.
பாருங்க, உங்களுடைய கோரிக்கை சாவல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அவருடைய பதில் அவருடைய ஆளுமை நாள்ல அரசுல வெளிப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதுனா அவர் மீறி உங்களால அங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஆமா.
அவர் பார்த்து கொடுக்கணும்னு நினைச்சா தான் வாங்க முடியும். நீங்க உங்க அரசுல இல்ல உங்க அதிகார பற்றி உள்ள நாள்ல நீங்க கோரிக்கை அனுப்பிச்சீங்கன்னா அவர் அசைச்சு பார்க்கும், இல்லைன்னா அசைச்சு பார்க்காது.
ஓ சரிங்க சார், ஓகே. இப்ப மறுபடியும் எதுவும் பண்ண முடியாது, மறுபடியும் அரசுல கேட்க முடியாது.
மறுபடியும் சார் பாக்குறீங்களே என்னாச்சுன்னு உங்க அரசுல இன்னொரு கோரிக்கையை விடுங்க, நூல் விடுங்க.
ஓ சரிங்க சார்.
உங்க அதிகார பட்சி அரசாளக்கூடிய நாள்ல ஒரு நாளைக்கு அதை நூல் விடுங்க.
சரிங்க சார்.
நல்லது.
இன்னொரு டவுட் சார். இப்ப நீங்க நிறைய
ஒன்னொன்னா வரும், ஒன்னொன்னா வரும், நிறைய ஆள் இருக்காங்க.
சரிங்க சார். ஓகே.
நல்லது. அடுத்து
வணக்கம் சார், முருகபிரகாஷ் பேசுறேங்க சார்.
சொல்லுங்க முருகப்பிரகாஷ்.
சார், உங்களுடைய அந்த திருமணம் பொருத்தம் சம்பந்தமான நடைமுறை திருமணம் பொருத்தம் புக்ல அஸ்வினி முதல் ஆயிலம் வரை ஆரோகணம் அப்படின்னும், மகம் முதல் கேட்டை வரை அவரோகணம்னு இருக்கு.
ம். ம்.
மூலம் முதல் ரேவதி வரை அப்ப அது என்ன சார் அது?
புரியல, திருப்பி சொல்லுங்க.
அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை வந்து ஆரோகண
எதுக்கு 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 ஆரோகணம், எதுக்கு அவரோகணம் இருக்கு?
ரஜ்ஜு சம்பந்தமான விஷயத்துல வந்து அது மென்ஷன் பண்ணிருக்கீங்க.
மத்ததை நீங்க கவனிக்கப்படாது. இந்த ரெண்டுக்கு தான் முக்கியமா ஆரோகணம் அவரோகணம்னு அர்த்தம்.
ஓகேங்க சார். அப்புறம் தேய்பிறை பஞ்சபட்சி வரிசை வந்து
நீங்க அதை சொல்லும் போது ஆரோகண ரட்சை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம், அவரோகண ரட்சை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கிற கூடாதுங்கிறத மட்டும் நல்லா மைண்ட்ல வாங்கிக்கோங்க.
சரிங்க சார். ஓகே
ஆரோகண ரட்சை வந்து நமக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது, அவரோகண ரட்சை தொந்தரவு செய்யாம போகாது.
okay okay sir.
ரெண்டும் நல்லா உள்வாங்க. மீடியமான ரட்சை பத்தி கவலையப்பட வேண்டாம், அது மட்டும் வச்சுக்க. நம்ம அடுத்த கேள்வி செகண்ட் ரவுண்ட்ல பார்ப்போம்.
Okay sir, நன்றி.
நல்லது.
சார் வணக்கம் சார், சென்னையிலேருந்து சிவகுமார் பேசுறேன் சார்.
சொல்லுங்க, சத்தமா பேசுங்க சிவா.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார். சார், இப்போ ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்க கிளைண்ட் வர்றாங்க
நீங்க பேசுறது கேட்கல சிவா.
சார். இப்போ கேக்குதா சார்? இப்போ ஓகேவா?
கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
Right sir. Sir, client ஒருத்தவங்க வர்றாங்க சார். அவங்க வரும்போது அவங்க பிறப்பு ஜாதகத்தை வச்சு நம்ம பலன் சொல்றோம்.
ம்.
நம்ம கூடுதலா வந்து அப்ப அவங்க வந்து உட்காரும் போதுக்கு உண்டான ஜாமக்கோலை வந்து சப்போர்ட்டிங் டூலா நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காண்டி ஓப்பன் பண்ணிக்கிறோம் சார்.
ம்.
இப்போ ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்க நம்மளோட இருக்காங்க, நிறைய கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க வந்தப்போ ஓப்பன் பண்ண ஜாமக்கோலை அந்த ஒரு சாட்டை மட்டுமே வச்சு அவங்க கேட்கக்கூடிய ஒரு 4-5 கேள்விக்கு சொல்றதா, அப்படி இல்லைன்னா வந்து அவங்க கேள்வி மாறும் போது ஜாமக்கோலை மாத்திக்கிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா ப்ரிடாமினா பதில் சொல்றது வந்து பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் பதில் சொல்றோம்.
அவங்க ஒரு ஒரு கேள்வியும் கேட்கும்போது நவு கொடுத்துக்கிட்டே வாங்க,
Okay sir, okay okay, சரிங்க சார், சரிங்க sir, okay sir, okay sir.
ஆரோட மாறிக்கிட்டே இருக்கும்.
இது சார் இந்த மாதிரி வந்து பிறப்பு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லி
இந்த பாருங்க, அவங்க வந்து உட்கார்ந்தோடனே எது தலையாய பிரச்சனையோ அதை முதல்ல காமிச்சிரும், அதை முதல்ல சொல்லிடணும்.
சரிங்க சார்,
அதுக்கு பிறகு அவங்க வந்தவங்க ஒரு கேள்வியோட எந்திரிச்சு போகணும், அடுத்தடுத்த நவு கொடுத்து அடுத்தடுத்த கேள்வி சொல்லலாம்.
சரிங்க சார், ஓகே சார். ஒரு பலன் சொல்லும் போது இந்த மாதிரி பிறப்பை வச்சுக்கிட்டு ஜாமக்கோலை சப்போர்ட்டிங் டூலா வச்சு நம்ம சிறப்பாக சொல்ல முடியும் தானே சார்? இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம்ல? இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நல்லபடியா.
இதைத்தான் நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், பல முறை சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லை சார், மன்னிச்சிருங்க சார், ஒருவேளை இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. சாரி சார், ரொம்ப நன்றி சார்.
நல்லது. அடுத்து அடுத்தாள் கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா, சென்னையிலேருந்து யுவராஜுங்க.
வணக்கம் சொல்லுங்க யுவராஜ்.
ஐயா, இப்போ சந்திரன் வந்து லக்னத்துக்கு 4, 6, 8, 12ல இருந்தா சொந்த தொழில் வந்து சிறப்பா வராது அப்படி சொன்னீங்கய்யா.
ஆமா,
இப்போ சந்திரன் நல்லா இருக்குதுங்கய்யா ஒரு நபருக்கு. ஆனா வருட கிரகமான குரு, சனி, ragukethu கூட செவ்வாயோட சேர்க்கை பார்வை இருக்குயா. அவங்களும் தொழில் வந்து சரியா பண்ண முடியலையா. இது என்ன இது குறிக்கிறது?
இங்க நீங்க சொல்லும் போதே சொல்லிட்டீங்களே பதில். சனி கூட ராகு கேதுங்கிற வார்த்தையை சொல்லிட்டீங்களே,
செவ்வாயும் பார்வை இருக்குங்கய்யா, சேர்க்கை இருக்கு.
அது ஒன்னே போதும். இங்க பாருங்க, ரூல் ரெண்டு ரூல் எடுத்துக்கணும். ஒண்ணு, சந்திர மனதை குறிக்கக்கூடிய காரகிரகம், வேலை இருக்கும் மனசு இருக்காது அப்படிங்கிறதுக்கு லக்கணத்துக்கு சந்திரன் 4, 6, 8, 12 இருக்கிறது. இன்னொன்னு, இவருக்கு மனசு நல்லா இருக்கும், அப்ப சந்திரன் நல்லா இருக்கு. வேலை சரியில்லைங்கிறதுக்கு சனி கூட ராகு, சனி கூட கேது, சனி கூட செவ்வாய் இருக்கும்போது மனசு அந்த கார கிரகத்துக்கு மேல பகை கிரகம் சேர்ந்திருந்தாலும், கார கிரகத்துக்கு மேல பகை கிரகம் கோச்சாரத்துல போனாலும் தொழில் மேல பிடிப்பு இருக்காது.
சரிங்க.
நீங்க லக்கணத்துக்கு 6, 8, 12 சந்திரன்ல சொந்த தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ரூலை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணி பாருங்க. சந்திரன் கெட்டு போயிட்டா மனசுதான் இருக்காது. சந்திரன் நல்லா இருக்குன்னா மனசும் நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்தா தொழில் பார்க்கறதுக்கு காரகிரகத்துக்கு போய் பார்க்கணும். அப்ப காரகிரகமான சனி இல்லைன்னா 10ஆம் அதிபதி பாவாதிபதி யார், இந்த ரெண்டு பேருமே நல்லா இல்லாம தொழிலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்கய்யா.
அப்ப தொழில் சிலருக்கு நல்லா இருக்கும், அவர் மனசு இல்லாம வேலைக்கு போகாம சம்பாதிக்காம வீட்டோட இருப்பார், அங்கா சந்திரன் கெட்டு போயிருக்கு.
சரி.
புரியுது என்ன?
சரிங்க.
இந்த 3 ஸ்டேட்மெண்ட், சந்திரன் நல்லா இருக்கிறது, காரகிரகம் நல்லா இருக்குது, பாவாதிபதி நல்லா இருக்குது.
சரிங்க ஐயா.
இந்த 3 இருக்கு, ஒண்ணு ஒண்ணுக்கு 33 மதிப்பெண். ஆனா மனசு நல்லா இல்லாம அவங்க காசை வீட்டுல கொண்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுல மனசுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பண்ணணும், அப்புறம் தான் காரகிரகம், அப்புறம் பாவாதிபதி.
சரிங்க.
இந்த பாவாதிபதியை பார்க்கும்போது தசாபதி கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணாம பாவாதிபதிக்குள்ள போகக்கூடாது. இந்த காரகிரகம் என்ன சொல்லுன்னா, உங்க சூழ்நிலை எப்படி இருக்கு, உங்களுடைய அறிவு எப்படி இருக்கு, உங்களை எப்படி பயன்படுத்த போறீங்கிறத காரகிரகம் சொல்ல போகுது.
சரிங்கய்யா.
உங்களுக்கு எவ்வளவு லாபம் வரும், எப்படி வரும், என்னென்னலாம் நீங்க விரிவாக்கம் பண்ண முடியுங்கிறத பாவாதிபதி சொல்ல போகுது.
சரிங்கய்யா.
நல்லது.
நன்றிங்க ஐயா. ஒரே ஒரு கேள்வி, ஆன்மீகம் கேள்விங்கய்யா.
அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். செகண்ட் ஒன்று பார்ப்போம்.
சரிங்க, நன்றிங்க ஐயா, வாய்ப்பு நன்றிங்க.
நன்றி. சொல்லுங்க சார்.
வணக்கம் குருநாதா, முத்துசாமி பாண்டியன்.
வணக்கம், சொல்லுங்க.
குருநாதா, இப்ப வந்து அந்த கேள்வி சுருக்கமாக கேட்கிறேன். இப்ப வந்து சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய தூரம் அளவு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போயிடுச்சுன்னா என்னென்ன பாதிப்பு வரும்ன்றத சொல்லியிருக்கீங்க. எது வரைக்கும் அந்த தூரம் இருக்கலாம்?
46.40 பாகை வரைக்கும் தான் அது மேக்சிமம் பிரிஞ்சிருக்கும்.
ஆமா.
நீங்க 40 கடந்துட்டாலே அந்த அந்த பிரிவோட தாக்கம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. மேக்சிமம் 40 வரைக்கும் இருந்தா பாதிப்பு இல்லைங்கிற மாதிரி முடிவு பண்ணலாமா குருநாதா?
அப்படி பண்ண முடியாது. 40 டிகிரிக்கு 36 டிகிரிக்கு மேல வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். 40 கொஞ்சம் அதிகரிக்கும். 36 வரைக்கும் கண்டிப்பா பாதிப்பு இல்லை.
அதிகரிக்கும். இல்ல, நான் 44 டிகிரி எல்லாம் பார்த்திருக்கேன், அதனாலதான் கேக்குறேன்.
அந்த டிகிரியில் நமக்கு வெளியே சொல்லாம இருப்பாங்களோ இல்லையா, கண்டிப்பா பாதிப்பு இல்லாம போகவே போகாது.
பாதிப்பு இருக்குது. 36 தான் லாஸ்ட்.
100% 42 டிகிரி இருக்கிறவரே புலம்புறதை கேட்டா 2 நாளைக்கு கேட்கலாம், அவ்வளவு புலம்புவாரு.
ஓ.
நிறைய பேரு அந்த பிரச்சனை ரெண்டு பேருக்குமே, கணவனுக்கும் அப்படி டிஃபரெண்ட் இருக்குது. அதாவது இடைப்பட்ட தூர அளவு அதிகமா இருக்கு. மனைவிக்கு தூர அளவு வந்து அவங்க பிரச்சனையை பேசவே மாட்டாங்க.
ம். ம்.
கணவனுடைய தூர அளவு சூரியன் சுக்கிரனுடைய இடைப்பட்ட தூரம் ஒரு 44 வச்சுக்கிறோம், மனைவிக்கு ஒரு 43 வச்சுக்கிறோம்.
ம்.
இந்த ரெண்டு பேருமே அவங்களுக்கு பிரச்சனையே வராது.
ம்.
அவங்க அதை பத்தி ப்ராப்ளம் இல்லை. ஒருத்தருக்கு தூர அளவு அதிகமா இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா தான் பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கும். புரியுதா என்ன?
புரியுது புரியுது புரியுது. 36 தான் அப்ப ஃபைனல் ஸ்டேஜ் மாதிரி வச்சுக்கோங்க.
36 வரைக்கும் பிரச்சனை இருக்காது. 36ல இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். 40 வரைக்கும் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். 40க்கு மேல பிரச்சனையோட அளவு ரொம்ப அதிகரிக்கும். 42 கிராஸ் பண்ண தீர்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும்.
சரிங்க குருநாதா. இன்னொரு கேள்வி கேட்கலாம்.
அடுத்த செகண்ட் ரவுண்டுக்கு பார்ப்போம்.
சரி.
சொல்லுங்க சார்.
ஐயா வணக்கம் ஐயா, என் பேர் தீபா, நான் சென்னையில இருந்து பேசுறேங்க ஐயா.
வணக்கம் சொல்லு.
இப்போ அந்த நீங்க ஏற்கனவே கிளாஸ் நான் உங்களுக்கு ஒண்ணு அட்டன் பண்ணும்போது சொல்லிருக்கீங்க, ஒருத்தவங்க ஜாதகத்துல புதனுடைய நட்சத்திரத்துல புதனுடைய தசாவோ அல்லது புதனுடைய நட்சத்திரங்கள்லயோ கிரகங்கள் இருந்தாதான் நம்ம போடக்கூடிய அதாவது கல்லு நம்ம போடக்கூடிய அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிருக்கீங்க.
ஆமா,
இப்போ வந்து எனக்கு முதல் கேள்வி என்னன்னா, லக்னத்துக்கு பாக்கணுமா ராசிக்கு கல்லு பாக்கணுமா? ஏன்னா இது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
அது பேரே ராசிக்கல்லு.
அப்புறம் ஆமாங்க ஐயா, அதுதான்.
கரெக்டாமா?
அப்ப அவங்களுடைய ராசிக்கு தான் நம்ம கல்லு சொல்லணும், லக்னத்துக்கு சொல்லக்கூடாது.
ஆமா.
அப்புறம் இன்னொன்னுங்க ஐயா, இப்போ ராகு தசா நடக்குது. அப்போ ராகு நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ராகு தான் இருக்கக்கூடிய வீடா, ஏன்னா அவங்களுக்குன்னு சொந்த வீடு கிடையாது. சோ தான் இருக்கக்கூடிய வீடும் தன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய காரகத்தையும் சேர்த்து பண்ணுவாருன்றாங்க. இப்போ ஒருத்தர் மீன லக்னம் மீன ராசியா இருக்கிறாரு அவரு.
ம்.
அவருக்கு இப்ப ராகு தசா நடக்குது. ராகு வந்து சிம்மம்ன்ற 6வது இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த இடத்துல அவர் கேதுவுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்போ இவருக்கு வந்து நான் நார்மலா வந்து ராகு வந்து இந்த மாதிரியான குருவுடைய லக்னங்களுக்கோ ராசிக்கோ ஃபேவரபிள் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு இல்லைங்களா?
அவரு என்ன, நீங்க அப்படி தனியா பார்க்கணும். எந்த லக்கணங்களுமே ராகு ஃபேவரா இருக்காது.
அதுதான் இப்போ அவர் வந்து கேக்குறாரு, நான் ராகுவுடைய கல்லு போடலாமா? ஏன்னா எனக்கு இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு ராகு தசா.
எப்பவுமே 6, 8, 12ல கூடிய கிரகத்துடைய கல்லை போடக்கூடாது.
சொல்லுங்க.
அப்படி போடுறது மூலியமா பெரிய யோகத்தை கொடுக்காது. அது ராசிக்கு சந்திரனுக்கு நல்ல இடத்துல இருந்தா கூட அதோடைய பலன் 50% மேல கிடைக்காது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. அப்போ அவங்களுக்கு ஒருவேளை கேதுவுடைய அது சொல்லுங்க ஐயா.
நீங்க ஸ்டோனை நீங்க ஃபாலோ பண்ணும்போது பிறந்த தேதியை முக்கியமா எடுத்துக்கங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. அப்போ அந்த தேதிக்கு ஏத்த மாதிரி அந்த விதி எண்ணோ இல்ல உயிர் எண்ணோ அது ரிலேட்டடா போடலாம்னு சொல்றீங்களா ஐயா?
ஆமா. பிறந்த தேதிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பாத்தீங்கன்னா போதும்.
ஓகே, இப்ப உயிர் எண்ணுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் இது இன்னொன்னுங்க ஐயா, நான் உங்ககிட்ட அந்த இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன், அது ஒரே ஒரு
இருங்க, செகண்ட் ரவுண்டுக்கு வருவோம்.
ஓகே, ஓகேங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ம். அடுத்த ஆள் சொல்லுங்க.
ஐயா, ஒரு ஜாதகருக்கு 8ல இருந்து சனி திசை நடக்குது.
ம். ம்.
அவருக்கு புத்தி வந்து 2ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் 2 கிரகம் இருக்கு.
ம்.
அது ஒரு 30 விகலை மட்டும் கடந்த அஸ்தங்க சுக்கிரன், சூரியனை கடந்த அஸ்தங்க சுக்கிரன்.
சரி. ம்.
அந்த சுக்கிர புத்தியில பெரிய லெவல்ல பணத்தை வர வேண்டிய பணத்தை எதுவும் தெரியல, கடனா தான் பணத்தை கொடுத்தாரு. பூர்வீக வித்து வித்து உள்ள காசு தான் கொடுத்தாரு.
ம்.
இது அது முடிஞ்சிருச்சு, முடிய போகுது இன்னொரு வாரத்துல.
ம்.
அப்ப அந்த சூரிய புத்தியாவது ஏதாச்சும் வர வேண்டிய பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சூரிய புத்தி அந்த பணத்தை வாங்கி கொடுக்கும்.
ஏன்னா அது வர்க்கோத்தமா இருக்கு, ரெண்டுமே வர்க்கம்.
ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய அதிகாரத்தை சூரியன் கிட்ட தான் இழந்திருக்காரு. அந்த சூரியன் அந்த அதிகாரத்தை தரக்கு தயாராயிருச்சு.
அது இப்ப கோச்சாரத்துல கேது இருக்கிறதுனால அது சட்ட ரீதியில தான் கிடைக்குங்களே.
ஆமா, கேது போகும்போது முறையா நீங்க போய் அதை எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். முறையற்று கேட்டா கிடைக்கவே கிடைக்காது.
ஓ, அது முழு சுக்கிரன் கொடுக்க வேண்டியது எல்லாமே இந்த சூரியன் கொடுக்கறதுக்கு.
ஒரு அஸ்தங்கம் அப்படின்னா சூரியன் கிட்ட அவர் போய் தன்னுடைய அதிகாரத்தை சரண்டர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். அப்ப அந்த சுக்கிர தசையில கிடைக்க வேண்டியது சுக்கிர புத்தியில கிடைக்க வேண்டியதுலாம் சூரிய தசையிலேயே சூரிய புத்தியிலேயே கிடைக்கும் போது நம்ம அதுக்கு தகுந்த முதலே ப்ராப்பரா லீகலா போயிட்டு ஈஸியா கிடைச்சிரும்.
சரிங்க. அந்த சமயத்துல அது அது காஞ்சி காமாட்சியவே கும்பிட்டா போதுங்களா ஐயா? இல்ல
போதும் போதும் போதும்.
ஓகே, நன்றிங்க.
நல்லது.